வணக்கம், வாழ்க வளமுடன். ரிஷபம் ராசி அன்பர்களே, குரு மாறிட்டாரு, குரு ஜென்மத்துக்கு வந்துட்டாரு. நீ ஜென்மத்துக்கு குரு வந்தால் என்ன பிரச்சனை வரும், என்ன நடக்கும், அதை எப்படி சமாளிக்கிறது, ஒவ்வொரு பிரச்சனைகளை ஏதாவது புதிதாக புதிய பிரச்சனை வருமா, இல்லை ஏதாவது விஷயங்கள் நம்மளை வந்து முறுக்கி பிடிக்குமா, இந்த மாதிரியெல்லாம் உங்கள் மனசில் புதிய புதிய எண்ணங்கள் எழும். சிலப்போ இல்லையா புதிய புதிய விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இனி அந்த நேரத்தில் அதை செய்யலாமா வேண்டாமா, இல்லை அதை செய்யறதுக்கு என்ன பண்ணலாம், புதிய உதவிகள் வந்தது, அந்த உதவிகள் எல்லாம் அப்படியே தங்கி நிற்கிது, சில விஷயங்கள் எல்லாம் தடையாக இருந்தது, இப்போ விலகின மாதிரி தெரியுது, ஆனால் அதுக்கு முன் போகலாமா வேண்டாமா, அதோட முன்னுக்கு பின்னாடி போகலாமா வேண்டாமா, இந்த மாதிரி யோசனையில எல்லாம் இருப்பீங்க. அப்போது இந்த குரு உங்களுக்கு எப்ப இருந்து பலன் தருவார், எப்ப இருந்து வேலை செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த குரு உங்களுக்கு கொஞ்சம் நல்லதாக வேலை செய்யறதுக்கு வரப்போகிறார். எப்போ இருந்துன்னு கேட்டிங்கன்னா, ஆனி 27ஆம் தேதிக்கு அப்புறம் நமக்கு நல்ல விதத்தில் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது கொஞ்சம் வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரி நேரத்தில் வெளியூர் போகலான்னு சொல்லி அவங்களுக்கு இந்த ஜாப் ஆர்டர் வந்திருக்கிறது, வேலை விஷயமா, திருமண விஷயமா ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துறது, புதிய உறவுகளை சந்திக்கிறது, இதெல்லாமே வந்து இனி அந்த 27ஆம் தேதிக்கு மேலே அவங்களுக்கு நடக்கும். புதிய முயற்சியில் வெற்றிக்கான உள்ள வழிவகைகள் கிடைக்கும். வெற்றி கிடைக்குன்னு சொல்ல வரல, வழிவகை கிடைக்கும். அந்த வழிவகையை பிடிச்சி அடுத்த குரு பயிற்சியில் நம்ம அதை சாதிக்க முடியும். சரி, இருந்தாலும் நம்ம அடுத்தது முன்னாடி போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம யாரை கும்பிட்டா நமக்கு அந்த வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அதாவது இந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு யாரை கும்பிட்டா வெற்றி கிடைக்கும், யார் நமக்கு நல்லது செய்வாங்க, இப்போ ஏதாவது இடம் பெண்டிங்காக இருக்கிறத யார் சரி பண்ணி கொடுப்பாங்க, பத்திரம் பதியாமல் இருக்குது யார் பதிகிறதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அப்போ எந்த தெய்வத்தை கும்பிட்டா அந்த சப்போர்ட்டு நமக்கு துணையாக கிடைக்கும், உதவிகள் எல்லாம் நமக்கு வரும், அப்போ அதுக்கு நம்ம எப்படி முயற்சி பண்ணலாங்கிற வழி நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு பொது பலனாக ஒரு பரிகாரமாக நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். என்ன பரிகாரம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கர்மகாரகன் சனி பகவானும் அந்த சனி பகவானுடைய அதிதேவதையும் தான் நமக்கு காரணம். அவங்கள போய் பிடிச்சா நமக்கு இடம் வீடு தொழில், இடம் வீடு தொழில், குடும்பம் கொஞ்சம் கலக்கமாக தான் இருக்கும், அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். இந்த மூணு ரெடி ஆகிறப்போ நமக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். அப்போது அந்த சனி பகவானை கும்பிட்டால் நமக்கு நல்லது நடக்கும். யாரை கும்பிடணும்? சனி பகவானை. அது ஏன் நான் சனி பகவானை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே எந்த ராசிக்கு ஆறாவது ராசி தான் தொழில் ராசி. அந்த தொழில் ராசியில் யார் பலமாக இருக்காங்க, யார் பலமாக இருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு ஆறாவது ராசி சுக்கிரனுடைய ராசி தான். அந்த சுக்கிரனுடைய ராசியில் பலமாக இருக்கிறது சனி பகவான். சனி உச்சமாக இருக்கார். அப்போ அந்த உச்ச சனி தான் உங்களுக்கு மிச்ச வேலையை செய்வார். அதாவது நீங்கள் மிச்சம் வைக்கிற வேலையை கூட கரெக்டாக செஞ்சு கொடுக்கக்கூடியது அந்த சனி பகவானுடைய கர்மாவில் தான் நடக்கும். அப்போ அந்த கர்மாவை தீக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாம் கும்பிட வேண்டிய தெய்வம் சனி பகவான். அந்த சனி பகவானை எப்படி கும்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பகவானை எல்லாரும் சனிக்கிழமை போய் கும்பிடுங்க அப்படிம்பாங்க. நான் உங்களை வெள்ளிக்கிழமை போய் கும்பிட சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் போய் சனி பகவானை கும்பிடுங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் போய் சனி பகவானை கும்பிட்டீங்க அப்படின்னா அந்த சனி பகவான் உங்களுக்கு வெற்றியை தருவார். சனி பகவான் உங்களுக்கு வெற்றியை தருவார். உங்கள் கர்மாக்களை, அதாவது உங்கள் தலைக்கு வரதை தலைப்பாகையோடு தள்ளி விட்டுருவார். உங்களோட முயற்சிக்கு, ஆன்மீக முயற்சிக்கெல்லாம் வெற்றியை கொடுப்பார். தெய்வ முயற்சியில் இடைஞ்சல்களை தரமாட்டார். நீங்கள் அவரை போய் கும்பிட்டீங்கன்னா. அப்போ சனி பகவானை போய் நான் எங்கே கும்பிட்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் தானாக தோன்றி சுயம்பாக நின்னது குச்சனூர். குச்சனூர் அதாவது இருந்து வேகமாக எணிக்கிறதுக்கு பேர் தான் நம்ம குந்தி எந்திரிக்கிறதுன்னு சொல்லுவோம். அப்போ குச்சனூர் சனீஸ்வரரை போய் கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் தடைகளும் விலகும். அந்த குச்சனூர் சனீஸ்வரரை போயிட்டு எப்படி கும்பிடணும்னா, வெள்ளிக்கிழமை அங்கே போயிடணும். வெள்ளிக்கிழமை நைட்டு அங்கே போய் தங்கிட்டு சனிக்கிழமை காலையில் குச்சனூர் சனீஸ்வரரை கும்பிட்டுட்டு வேற எங்கேயும் போகக்கூடாது. குச்சனூர் சனீஸ்வரரை கும்பிட்டுட்டு பக்கத்தில் ஆஞ்சநேயர் இருக்கிறாரு, வேற சந்நிதிகள் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லி கும்பிடக்கூடாது. குச்சனூர் சனீஸ்வரர் அந்த இடத்துல இருக்கிற காவல் தெய்வங்கள் அவங்களையெல்லாம் வழிபடலாம். அப்போ இந்த குச்சனூர் சனீஸ்வரரை கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அகலும், தீரும். அப்போ இந்த தடைகள் அகல்றதுக்கு அடுத்து நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் யாரை கும்பிடணும் அப்படின்னா பைரவரை கும்பிட வேண்டும். அதை எப்போ போய் கும்பிடணும் அப்படின்னா பைரவரை கும்பிடுவது நம்ம விசாக நட்சத்திரத்தன்னைக்கு போய் பைரவரை கும்பிடணும். என்ன நட்சத்திரத்தன்னைக்கு? விசாக நட்சத்திரத்தன்னைக்கு பைரவரையும், பூஷ நட்சத்திரத்தன்னைக்கு சனீஸ்வரரையும் நீங்கள் இடைவிடாமல் இந்த வருடம் முழுவதும் கும்பிட்டு கொண்டு வந்தால் உங்களுடைய முன்னேற்றத்தில் உள்ள தடைகள் மாறும். அதாவது ஒரு 5 லட்ச ரூபா நஷ்டம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 50,000 ரூபா நஷ்டத்தோடு முடிஞ்சிடும். அதை நம்ம சம்பாரிச்சுக்கலாம். அதே மாதிரி ஆப்ரேஷன் தான் பண்ணி தீரணும் அப்படின்னு சொல்கிற விஷயத்தை மாத்திரை மருந்தோடு குணப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி முயற்சி நீங்கள் இந்த வழிபாட்டை தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் அதை வேணால் முயற்சி பண்ணி எழுதியே வச்சுக்கோங்க, என்கிட்ட கேட்கலாம். அடுத்த வருஷம் ஏன் எனக்கு அதை நடக்கலை அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் அதை கரெக்டாக செஞ்சுருந்தீங்கன்னா, செஞ்சு நடக்கலைன்னா என்கிட்ட கேட்கலாம். ஏன் இப்படி நம்ம உறுதியாக சொல்கிறோம்னா, இந்த நட்சத்திர காரகத்துவங்கள் கண்டிப்பாக வெற்றியை தரும். ஒரு மனுஷனை இயக்கிறது நட்சத்திரங்கள் தான். அப்போது நம்ம ஒரு திசையை கண்டுபிடிக்கணும்னாலும் நட்சத்திரம் தான் வேணும், லக்னத்தை கண்டுபிடிக்கணும்னாலும் நட்சத்திரம் தான் வேணும், ராசியை கண்டுபிடிக்கணும்னாலும் நட்சத்திரம் தான் வேணும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்வில் 90% சுற்றி இயக்குவது நட்சத்திரம் தான். அப்போது இந்த நட்சத்திர பிரகாரம் உள்ள வழிபாட்டை பூஷ நட்சத்திரத்தன்னைக்கு சனீஸ்வரரையும், நீங்கள் விசாக நட்சத்திரத்தன்னைக்கு பைரவரையும் கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து உங்கள் ஈஸ்வரன் கோயிலில், சிவன் கோயிலில் அதே மாதிரி குரு பகவான் தரிசனம் நீங்கள் எப்பவுமே பண்ணிக்கலாம். குரு பகவானை வந்து எப்பவும் கும்பிட்டுக்கலாம். அதாவது எப்பவுமே தெரிஞ்சுக்கங்க, சனீஸ்வரரை கும்பிட்டு முடிச்சதும் போய் பைரவரை கும்பிட்டுருங்க. சனீஸ்வரரை கும்பிட்டு முடிச்சதும் பைரவரை கும்பிட்டுட்டு கடைசியாக வந்து சனீஸ்வரரை கும்பிட வேண்டாம். சனீஸ்வரரை கும்பிட்டு முடித்த உடனே பைரவரை கும்பிடுங்கள். அதே மாதிரி நவகிரகங்களில் குரு பிரகஸ்பதியை கும்பிடுங்க. அதுக்கப்புறம் குரு தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க. இந்த மாதிரி வழிபாடு நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுடைய தடைகளிலிருந்து வெற்றி கிடைக்கட்டும். உங்கள் மனம் சந்தோஷப்படட்டும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு தடவையாவது குச்சனூர் போயிட்டு வந்துருங்க. இந்த ஒரு இடைப்பட்ட 2 மாத காலங்களுக்குள் ஒரு தடவையாவது போயிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன மனமாற்றம் வரும். அந்த மனமாற்றம் வந்ததுக்கப்புறம் மீண்டும் ஒருக்கா முடிஞ்ச வரைக்கும் இந்த வருடத்தில் ஒரு 3 தடவை குச்சனூர் போயிட்டு வந்தால் உங்களுக்கு 30 வருஷத்தை பலன் கிடைக்கும். எழுதி வச்சுக்கோங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.